யார் இந்த உமர் முக்தார்? உமர் முக்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு செப்டம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மினிபா எனும் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த இவர் லிபியாவில் பார்க்வா எனும் சிறிய கிராமத்தில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டிலிருந்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக லிபியாவில் இத்தாலியரின் ஆதிக்கத்துக்கு எதிராக போராடியவர். இத்தாலியரால் கைது செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் தூக்கிலிடப்பட்டார். இவரது சிறு வயது வாழ்க்கை. பதினாறாம் வயது எட்டுகையில் இவரது தந்தை காலமானார். இவருடைய மாமனார் ஹுசைன் அல் கரியானியின் பராமரிப்பில் வளர்ந்தார். அப்து அஹாதிர் போடியா இவருக்கு குர்ஆன் ஓதி கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் இத்தாலி லிபியாவை துருக்கியிடமிருந்து கைப்பற்றியது. அது முதல் இத்தாலி சுமார் முப்பது முப்பது வருடங்களுக்கு மேலாக இத்தாலியின் காலனி ஆதிக்கத்தின் கீழ் லிபியா இருப்பதை விரும்பாத உமர் முக்தார் அவ்வாட்சியை எதிர்க்க எதிர்ப்பு இயக்கம் நடத்தி அதன் தலைவரான தலைவராக களம் கண்டவர். உமர் தன் எதிர்ப்பு இயக்கத்தை ஒழுங்குபடுத்தப்பட்ட தீரமிக்க மற்றும் சீர்மிக்க இயக்கமாக வழிநடத்தி இத்தாலியை எதிர்த்தார். ஆப்பிரிக்க நாடான லிபியாவில் இத்தாலி நாட்டின் ஆதிக்கம் நிலைநாட்டியிருந்த போது ஒரு பள்ளிக்கூட வயதான ஆசிரியர் உமர் முக்தார் மக்களை தன் வீர உரையால் தட்டி எழுப்பி இத்தாலி நாட்டின் பலமிகுந்த படையினரை சரிசமமாக நின்று போரிட்டு பின்பு இத்தாலி படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டார். இத்தாலிக்கும் லிபியாவுக்கும் இடையே உக்கிர போர் மூண்டது. தமது நாட்டு பால பாலைவன புவியியல் அமைப்பை பற்றி நன்கு ப பரிச்சயமுள்ள உமர் முக்தார் அந்த அறிவை பயன்படுத்தி இத்தாலிக்கு எதிராக போர் புரியும் உத்திகளை தன் படை வீரர்களுக்கும் கற்றுக் கொடுத்தார். அன்று உலகில் மிகவும் பலம் பொருந்திய ஒரு அணியாக பெனிட்டோ முசோலினியின் படை விளங்கியது. எனினும் பாலைவன புவியியலை அவர்கள் புரிந்து கொள்ள முடியாமல் தடுமாறினர். உமர் முக்தார் தொழில் ரீதியாக குர்ஆனை போதிக்கும் ஆசிரியராக இருந்தார். ஆனாலும் மிகச்சிறந்த கொரில்லா முறை போர் தந்திரவாதியாக விளங்கினார். தன் இயக்கத்தினருக்கு இவரே ஆசானாக இருந்து கொரில்லா போர் முறையை பயிற்றுவித்தார். பாலைவனங்களில் போர் புரியும் தந்திரங்களையும் அறிந்தவர். பல நேரங்களில் இத்தாலிய படையை தாக்குதலினால் நிலை குலைய செய்திருக்கிறார். இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்றாம் தேதி பாசிச இத்தாலிய படையினரால் உமர் முக்தார் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். இதனால் இருபது ஆண்டு காலம் தொடர்ந்த போர் முடிவுக்கு வந்தது. இறுதியில் இத்தாலிய படையின் படைகளால் சிறைப்பிடிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டார். இதை வந்து இது படமாக கூட நம்ம பார்த்துருக்குறோம். உமர் முக்தார் கைது செய்யப்பட்டு தண்டனையை எதிர்நோக்கி இருந்தபோது எடுக்கப்பட்ட புகைப்படம் இத்தாலி நாட்டுக்கு எதிராக லிபியா மக்களை கிளர்ந்தெழுதி செய்தது.
இவருடைய வாழ்க்கை வரலாற்று மற்றும் போராட்டங்களை சித்தரிக்கும் விதமாக ஆங்கில திரைப்படம் உமர் முக்தார் என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வெளியிடப்பட்டது. மக்களிடையே அத்திரைப்படம் மகத்தான வரவேற்பு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இத்தாலியில் பாசிஸ்ட் முசோலினி உருமினான். ஏன் இன்னும் லிபியா விழவில்லை? படைத்தளபதி பயந்து கொண்டே, சார், அங்கு கலக கலகக்காரர்களை அடக்குவது கடினமாக உள்ளது. முசோலினி, யார் அவர்களை வழி நடத்துவது? தளபதி சொல்கிறாரு, உமர் முக்தார். அப்போ முசோலினி கேட்குறான், உமர் முக்தார் யார் இவன்? அப்போ தளபதி சொல்கிறாரு, சார், அவர் ஒரு ஆசிரியர், ஹைஸ் ஏ டீச்சர். முசோலினி ஆச்சரியத்துடன், எ டீச்சர்? பின் ஏதோ சிந்தனை வைப்பட்டவன் தனக்குள்ளே, even I was a teacher அப்படிங்கிறான். பாலைவன சிங்கம் என அனைவராலும் புகழப்பட்ட கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் இத்தாலியில் கண்களில் விரலை விட்டாட்டிய உமர் அல் முக்தார் பற்றி தெரிந்தவர்கள் இது உண்மையாக நடந்திருக்கும் என தயக்கா தயங்காமல் ஒத்துக்கொள்வார்கள். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் இத்தாலி அடக்குமுறைக்கு எதிராக கொரில்லா போர் முதற்கொண்டு அனைத்து உத்திகளையும் கையாண்டு போரிட்டு வந்த இத்தாலியின் முழு லிபியாவையும் தன் ஆட்சியின் கீழ் கொண்டு வரும் ஆசையை நிறைவேற விடாமல் அடித்த பெயர் கேட்டாலே லிபியா மக்கள் சிலிர்த்து போகின்ற உமர் அல் முக்தார் ஒரு சாதாரண பள்ளிக்கூட ஆசிரியர் என்றால் நம்ப முடிகிறதா? இத்தனைக்கும் இவரது ஆட்களிடம் பயிற்சியோ நவீன ஆயுதங்களோ போக்குவரத்து சாதனங்களோ அல்லது தகவல் தொடர்பு சாதனங்களோ கூட கிடையாது. தனியாத சுதந்திர வேட்கையும் அந்நியரிடத்தில் அடிமைப்படக்கூடாது என்ற வெறியும் உமர் முக்தார் என்ற ஆசிரியரின் வழிகாட்டுதலும் மட்டுமே இருந்தது. உமர் முக்தார் வழிகாட்டுதலுடன் நிறுத்தி கொள்ளவில்லை, அவரே முன்னின்று போரிட்டார். முதிர்ந்த வயதில் நோய்வாய்ப்பட்ட பிறகும் ம மலையில் மறைந்து வாழ்ந்து கொரில்லா போர் புரிந்து கொண்டிருந்த போது அவரது குழு குழுவினர் அவரை தப்பித்து போய்விடும்படி வ வலி வற்புறுத்தியும் மறுத்து சண்டையிட்டு கடைசியில் இத்தாலிய படைகளிடம் சிக்கினார். இத்தாலிய படை அவரை சலோக் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினாறாம் தேதி எல்லா மனித உணர்வுகளையும் மீறி சர்வதேச விதிமுறைகளை மீறி அவரது வயதையும் பொருட்படுத்தாமல் தூக்கிலிட்ட போது அவருக்கு வயது எண்பது. சங்கிலியால் பிணைக்கப்பட்டு நகரின் முச்சந்தியில் இழுத்து வந்து தூக்கிலிடப்படும் முன் தன் கையில் பிடித்திருந்த குர்ஆனை ஓதிவிட்டு பின் தன்னை தூக்கு கயிறுக்கு இரையாக்கினார். அவரது மன உறுதி இத்தாலி நாட்டு அரசை கதிகலங்க வைத்து விட்டதோடு மட்டுமில்லாமல் லிபியா மக்களிடமே ஆட்சியினை ஒப்படைத்துவிட்டு வெளியேறினார். சிறையில் சிறை அதிகாரி ஆசிரியனான உங்களுக்கு ஏன் இதெல்லாம் வீண் வேலை என்றபோது, ஆசிரியன் என்பவன் கற்பித்தால் மட்டும் போதாது, அதை முழுவதும் நம்புவனாகவும் அப்ப அதன்படி நடப்பவனாகவும் இருக்க வேண்டும் என்றார் உமர் முக்தார். இப்படிப்பட்ட இந்த உமர் முக்தார் தான் நாம் வந்து படங்கள்லையும் பார்த்துருக்குறோம். ஒரு மிகச்சிறந்த ஒரு போராட்ட போராட்ட போராளி. அப்படிப்பட்ட பெ பெரும் இராணுவத்தையே ஏற்று நின்று அவர்களை கதிகலங்க வச்சிருக்க வச்சிருக்கிறார் உமர் முக்தார். அதை வந்து நம்ம இந்த இதில் பார்த்தோம். இதில் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் வந்து நான் வந்து சமீபத்தில் இப்போ ரியாத்தில் பத்தா ஏரியாக்களில் போகும்போது ஒரு தெருவுக்கு பேரே உமர் முக்தார்னு வச்சுருந்துருக்குறாங்க. ஒரு ஆப்பிரிக்காவில் பிறந்த ஒரு லிபியாவில் பிறந்த ஒரு ஒருவருக்காக சவுதி அரேபியாவில் அது அரபுகள் எப்படி வந்து அவருடைய பேரை வச்சுருக்காரு, அந்த நேம் போர்டு தான் நீங்கள் பார்க்குறீங்க. உமர் அல் முக்தார் ஸ்ட்ரீட்னு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இது எதுக்காக என்ன இந்த கண்ணியம் கொடுக்கப்பட்டதுனாக்க, ஒரு இஸ்லாத் ஒரு அதாவது அடிமைப்பட்டு கிடக்கக்கூடாது, சுதந்திரமானவனாக இருக்கணும், யாருக்கும் தலைவனை வணங்கக்கூடாது, இறைவனை தவிர வேறு யாருக்கும் தலை வணங்கக்கூடாது அப்படின்னு கடைசி வரைக்கும் இருந்து தனக்கு நிறைய வ வசதியான வாய்ப்புகள்லாம் வந்து அந்த உதறி தள்ளிட்டு என் மக்கள் விடுதலை அடையணும், என் மக்களுக்கு தன்மானத்தோடு வாழணும், சர்வ சுதந்திரமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக போரிட்டார் இல்லையா? அதற்கு தகுந்த வெகுமதி தான் அவருக்கு வந்து இந்த மாதிரி என்ன சவுதி அரசாங்கம் ஒரு ரோட்டுக்கு பேரே, முக்கியமான ரோடு அது பத்தாவில், அதுக்கு வந்து உமர் அல் முக்தார் ரோடு அப்படின்னு சொல்லி வ வைக்கிதுனாக்க அவருடைய அந்த ஆளுமையை பாருங்கள். ஒரு காலத்தில் அரபுகள் வந்து நாங்கள் தான் அறிவியல் சிறந்தவர்கள், அரபு மொழி பேசுகிறவங்க தான் அறிவியல் சிறந்தவர்கள், மற்றவர்கள்லாம் ஊமைகள், மற்ற பாஷைலாம் ஊமை பாஷை அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தான். அப்போ தான் அவன் தலையில் தட்டி இஸ்லாம் சொல்லிச்சு. நபிகள் நாயகம் வந்து சொன்னாங்க, எந்த ஒரு ம மொழியும் வந்து உயர்ந்தது கிடையாது, எல்லாமே இறைவன் படைத்த மொழி தான். உலகத்தில் உள்ள மூல மொழிகள் அத்தனையுமே இறைவன் படைத்தது தான். அது தமிழாக இருக்கட்டும், சீனாவாக இருக்கட்டும், கிரேக்கமாக இருக்கட்டும், அத்தனையுமே வந்து இறைவன் படைத்த மொழிகள், அத்தனையும் சக அந்தஸ்தில் தான் வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. அது அந்த வகையில் தான் அவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய அந்த கர்வத்தெல்லாம் குறைச்சிக்கிட்டாங்க அந்த அரபுகள். அதுக்கு பிறகு தான் உலக மக்களெல்லாம் நேசிக்க ஆரம்பித்தாங்க. இந்த இஸ்லாம் வந்து அந்த ம மக்களுக்கு வந்ததில் இது ஒரு பெரிய மிகப்பெரிய புரட்சி. அது அந்த மக்களை வந்து இன்றைக்கி எல்லாமே ஆதமுடைய மக்கள் அப்படின்னு சொல்ல வச்சுருக்கிறாங்கல்ல, எல்லாமே ஆ ஆதம் ஹவ்வா இந்த ரெண்டு பேர்லேருந்து பல்கி பெருனவங்க தான். இதில் ஜாதி, நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள்லாம் இருக்கக்கூடாதுங்கிறத இது மாதிரியான குர்ஆன் வசனங்கள் சொல்லி அவர்களை திருத்தினதை நம்ம பார்க்குறோம்.